கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்திடுக. தமிழக அரசே, தமிழக அரசே, கௌரவ விரிவுரையாளர்களை பணி நிரந்தரம் செய்திடு. வழங்கிடு, வழங்கிடு. பல்கலைக்கழக மானிய குழு அறிவித்த 50,000 ஊதியத்தை வழங்கிடு, வழங்கிடு. தமிழக அரசே வழங்கிடு. 50,000 ஊதியத்தை வழங்கிடு, வழங்கிடு. தமிழக அரசே, தமிழக அரசே, வஞ்சிக்காதே. நீதி வழங்கிடு, நீதி வழங்கிடு.
நீதி வழங்கிடு, நீதி வழங்கிடு.
கௌரவ விரிவுரையாளருக்கு நீதி வழங்கிடு.
கௌரவ விரிவுரையாளருக்கு நீதி வழங்கிடு.
தமிழக அரசாளர்களை நிரந்தரம் செய்.
கௌரவ விரிவுரையாளர்களை நிரந்தரம் செய்.
வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு.
பல்கலைக்கழக மானிய குழு அறிவித்த
பல்கலைக்கழக மானிய குழு
கௌரவ விரிவுரையாளருக்கு நீதி வழங்கு.
கௌரவ விரிவுரையாளருக்கு நீதி வழங்கு.
அனைவரையும் முறைப்படி பணி நிரந்தரம் செய், நிரந்தரம் செய்.
அனைவரையும் முறைப்படி பணி நிரந்தரம் செய். பாதுகாத்திடு, பாதுகாத்திடு.
கௌரவ விரிவுரையாளர்களை பாதுகாத்திடு.
கௌரவ விரிவுரையாளர்களை பாதுகாத்திடு.
உயர்கல்வித்துறையே, உயர்கல்வித்துறையே, கௌரவ உரையாளர்களை பணி நிரந்தரம் செய்திடுக.
கௌரவ உரையாளர்களை பணி நிரந்தரம் செய்திடுக. வழங்கிடு, வழங்கிடு.
வழங்கிடு, வழங்கிடு. வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
கௌரவ உரையாளர்களை வஞ்சிக்காதே.
கௌரவ உரையாளர்களை வஞ்சிக்காதே.
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
நீதி வழங்கு, நீதி வழங்கு.
கௌரவ உரையாளருக்கு நீதி வழங்கு.
கௌரவ உரையாளருக்கு நீதி வழங்கு. அரசே, உயர்கல்வித்துறையே, கௌரவ உரையாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கிடுக.
கௌரவ உரையாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கிடுக. தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே.
தமிழக அரசே, உயர்கல்வித்துறையே.
தமிழ்.